இது வந்து சத்து பற்றாக்குறைன்னு சொல்றது. இந்த இத மாதிரி பாளைகள் வராம இருக்கிறதுக்கு. அப்ப இந்த மண்ணை பொறுத்தளவு பார்த்தேன்னு சொன்னாயா, இது ரெட் கிளேலும்னு சொல்றது. கிராவல், சுண்ணாம்பு மண்ணு, வண்டன் மண்ணு, எல்லாத்துக்கும் மேல செம்மண்ணுடைய ஆதிக்கம் இதுல அதிகமா இருக்கும். வேர் வந்து தெரியக்கூடாது. இந்த மண்ணை வந்து வேருக்கு அணைக்கணும். இந்த மண்ணை புது மண்ணை எடுத்து சுலோப்பா அணைக்கணும். இந்த மட்டைகளை எரிக்க கூடாது. இதை 3 அடிக்கு வெளியில கம்பிள்ட்ட உரமா போடுற. எந்த பொருளையும் தென்னை மரத்துக்குள்ள எரிக்க கூடாது. இந்த இத மாதிரி பாளைகள் வராம இருக்கிறதுக்கு இது வந்து சத்து பற்றாக்குறைன்னு சொல்றது. போரான் சத்து பற்றாக்குறை, zinc, ferrous, magnesium, manganese, molybdenum, குளோரினுடைய ஊட்டச்சத்தினுடைய குறைபாடு தான் இது. மைக்ரோநியூட்ரியனுடைய குறைபாடு. இதுக்கு என்ன உரம் வைக்க சொன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த ஓலைகளை என்ன வெட்டி இதுக்கு உரமா மாத்திரணும். கொஞ்சம் குப்பைச்சாணி, கிலோ நாட்டு மருந்து அங்குசம், 3 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்பு, அரை கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, 20 கிராம் பூம் பூம் பூ. இத எப்படி போறேன்னு சொன்னா தண்ணி பாயும் போது இப்படி போட்டு விடுறீங்க. 6 மாதத்துல குருத்து வாங்கி வரும்.